எல்லோருக்கும் வணக்கம். இதுவரை Vettavelli சேனலுக்கு சப்போர்ட் செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது பயம். அதாவது பயங்கிற விஷயத்தை மூன்று விதமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒன்று, பயம் நல்லது. என்னது பயம் நல்லதா? அது எப்படிங்க பயம் நல்லதுன்னு சொல்கிறீங்க அப்படி தானே கேட்குறீங்க? பார்க்கலாம். ரெண்டாவது, பயத்தை தள்ளி வைக்க வேண்டாம். அது எப்படி தள்ளி வைக்காமல் இருக்கிறது? பயங்கிறது எனக்கு ஆகாதே, நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்குறீங்க. சரியா? இதுக்கு பார்க்கலாம். மூன்றாவது, பயத்தினால் நாம் நினைத்ததை அடையலாம். என்ன இப்படி சொல்லிட்டீங்க? பயத்தினால நாம் எப்படி நினச்சதை அடையலாம்? பயந்தாவே எல்லா விஷயம் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பதறாத காரியம் சிதறாது இப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் என்னமோ பயத்தினால நாம் நினச்சதெல்லாம் அடையலாம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்க. எல்லாமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில பேருக்கு பயம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்குள்ளே பய உணர்வு தானாகவே வந்துடும். அந்த வார்த்தை அப்படி, அந்த பயங்கிற வார்த்தை அப்படி இல்லையா? அது எப்படின்னா, ஏன் பயம் வருது சொல்லுங்கள்? அது பயம் வர்றதுக்கு என்னென்ன காரணம் இருக்கும்? ஒன்று, அந்த விஷயமானது நம்மளோட வலிமையாக இருக்கலாம். ஸோ அதனால் அதை பார்த்து பயம் வரலாம். இல்லைன்னா எதிர்காலத்தை பற்றின பயம் இருக்கும். வேறு இருட்டை பார்த்தா பயம் வரும். வேறு வேறு என்னென்னலாம் பயம் வரும்? நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? அதாவது என்னென்னா, அந்த விஷயத்தை நம்மளால் எதிர்கொள்ள முடியல, என்னால் எதிர்கொள்ள முடியாது அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு வித பயமானது நமக்குள்ளே வரும் இல்லையா? வேறு எப்படி பயம் வரப்போகுது? நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, தெளிவாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அதனால் அது நமக்கு தெளிவாக இருக்கும். ஆனால் அதுக்காக நம்ம பயப்படுவோமா? பயப்பட மாட்டோம் இல்லையா? அப்போ ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தெரியாது, புரியாது இருக்குதோ அப்போ தான் நமக்கு பயம் வரும். இப்போ நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது சிங்கத்து கூடலாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அது ஏன் எப்படி இருப்பாங்க? இப்போ நமக்கு வந்து சிங்கம்னா பயம். ஏன்னா அந்த சிங்கம் எப்படி பழகும், அதனுடைய உணர்வு எப்படி, அது எப்படி நம்மள்ட்ட நடந்துக்கும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாதனால, புரியாதனால நமக்கு சிங்கத்தை பார்த்தா பயமாக இருக்குது. ஆனால் சிங்கத்து கூடயே வாழ்கிறாங்களே, சிங்கத்தை பராமரிக்கிறாங்களே, அவங்களுக்கு அந்த சிங்கத்தை பார்த்தோன்னா பயம் இருக்காது. ஒரு நாயை பார்க்கறதும் சிங்கத்தை பார்க்கணும் ஒரே மாதிரி இருக்கும். எப்படி இது சாத்தியமாகுது இல்லையா? அப்போ அதை புரிஞ்சுக்கும் பொழுது அந்த பயமானது அவங்கள்ட்ட இல்லாமல் போயிடுது. நமக்கு பயமாக இருக்குது. இது வரைக்கும் பயம் எப்படியெல்லாம் நமக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இதுக்கடுத்து அந்த பயத்தை எப்படி நல்ல விதமாக மாற்றிக்கிறது, அந்த பயத்தை பயன்படுத்தி நம்ம நினச்சதை எப்படி அடையிறது அப்படியெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருமே பயந்துருப்போம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம பயந்துருப்போம். ஏன் நானும் பயந்துருக்கேன். அந்த பயத்தில் அந்த பயம் ஏற்படும் பொழுது நம்ம எப்படி நடந்துக்கணும்? அப்போ ஒரு சின்ன ஒரு டெக்னிக் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணோன்னா நம்ம நினச்சதெல்லாம் அடையலாம். எப்படின்னு சொ எப்படின்னு சொல்கிறேன். இப்போ பயம் வரும்பொழுது ஒரு சில உணர்வுகள், அதாவது ஒரு சில மாற்றங்கள் நம்ம உடலில் ஏற்படும். அதாவது எப்படின்னா, ஒரு சில பேருக்கு உடம்பெல்லாம் சிலிர்க்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு சில பேருக்கு வந்து வயிறு வந்து விறுவிறுங்கும், இல்லைனா வயிறு வந்து ஒரு யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ அந்த நேரத்தில் தான் நாம் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணணும். என்ன டெக்னிக் அப்படின்னா, அது மாதிரி பயப்படுற அந்த செகண்டில் நமக்கு என்ன வேணுமோ கேட்டுக்கணும், நமக்கு என்ன தேவையோ கேட்டுக்கணும். அப்படி கேட்கும் பொழுது அந்த விஷயமானது ஆழ் மனதில் சேவ் ஆகும். ஏன்னா பயப்படும் பொழுது அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஆழ்மனம் திறந்த நிலையில் இருக்கும். நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம கேட்குற நேரம் சரியாக இருக்கணும், அப்போ தான் நம்ம நினச்சது நடக்கும். அதுதான் இந்த நேரம். அதாவது இந்த ஆழ்மனம் திறந்த நேரங்கிறது எப்போனா இந்த பிரம்ம முகூர்த்தம் டைமு, இந்த டைமு, அதாவது எப்படி சொல்கிறேன் இல்லையா, பயம் பயப்படும் போது உள்ள டைமு. இன்னொன்று நம்ம உடம்புல நீர் தண்ணீர் இருக்கும் பொழுது நம்ம வேண்டிக்கிட்டால் நடக்கும். இதனால தான் நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஊற்றி அங்கப்பிரதட்சணம் பண்ணுறாங்களா, இதெல்லாம் அதுதான். நம்ம உடம்புல நீர் இருந்தாலும் ஆழ்மனம் திறந்த நிலையில் இருக்கும், அப்போ நம்ம நினச்சது நடக்கும். இன்னும் நம்ம தண்ணி குடிக்கிறோம் இல்லையா, தண்ணி குடிக்கும்பொழுது கூட நீங்கள் என்ன பண்ணலாம், நமக்கு என்ன தேவையோ வேண்டிக்கலாம், கேட்டுக்கலாம், அது நடக்கும். இன்னொன்று நம்ம குளிக்கும் பொழுது கூட, நம்ம டெய்லி குளிக்கிறோம் இல்லையா, குளிக்கும்போது கூட நம்ம என்ன தேவையோ அதை வேண்டிக்கிட்டாலும் கிடைக்கும். ஸோ இது ஒரு நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், விட்டுறோம். நம்ம என்ன பண்ணுறோம், ஆழ்மனம், அதாவது ஆழ்மனம் திறந்த நிலையில் இல்லாதப்போ நம்ம கேட்கும்பொழுது நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காது, நம்ம நினச்சது எதுவுமே நடக்காது. சரியா? அப்போ அந்த பய உணர்வை நாம் நினைப்பது நடப்பதற்கு நம்ம அந்த சூழ்நிலையை நம்ம என்ன பண்ணோம், பயன்படுத்திக்கணும். அந்த பயப்படுற நேரத்தில் நம்ம எதை தேவையில்லாதெல்லாம் திங்க் பண்ணோன்னா அதெல்லாம் போய் என்ன பண்ணோம், அது ஆழ்மனதில் சேவ் ஆகி நமக்கு அது நடக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாத விஷயங்கள் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். இன்னொன்று, அந்த ஆழ்மனம் திறந்த நேரம்தான் பிரபஞ்சமும் என்ன பண்ணும், விழித்து கொண்டு இருக்க நேரம். அதாவது பிரபஞ்சம் எப்போதும் விழித்து கொண்டு தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம சொல்கிற விஷயத்த அதுக்கு ரீச் ஆகிற டைம் வந்து ஆழ்மனம் திறந்த நிலையில் இருக்கும் பொழுது நம்ம பேசணும், நம்ம கேட்டால் தான் கிடைக்கும். ஸோ இது மாதிரி ஆழ்மனம் திறந்த நிலையில், அதாவது பய உணர்வு ஏற்படும் தருவாயில் நமக்கு வேண்டியதை கேட்டுக்கொண்டு நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம என்ன பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த டெக்னிக்கை எல்லோரும் ஃபாலோ செஞ்சு பாருங்கள். நினைத்தது நடக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.